ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு தள்ளிடாம நான் என்ன சொல்ல வர்றேன்னு கேட்க வந்ததுக்காக இன்னைக்கு உனக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா என் பிள்ளையான நீ என்னை பார்த்தாலும் பார்க்காம போனாலும், நான் சொன்னதை கேட்டாலும் கேட்காம போனாலும், என் மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே எப்படியாவது உனக்கு நல்லதை நடத்திடணும், உன்னை நல்லா வாழ வச்சிடணுங்கிறது தான். அப்படிதான் உன்னை தேடி உனக்கான நல்லது செய்யறதுக்காக ஒவ்வொரு முறையும் நான் உன்னை தேடி தேடி வந்துகிட்டே இருக்கேன். இந்த முறையும் உதாசீனம் செய்யாம நான் சொன்னதை கேட்க வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளையும் தடங்கல்களையும் பெருசா நினைச்சு நீ பயப்பட வேணாம். எல்லாத்தையுமே தாண்டி தகர்த்தெறிந்து வந்து நீ வெற்றியை பெறதான் போற. ஏன்னா உன் கூட இருக்கிறது வராகியம்மா நான் அல்லவா? என்ன நடந்தாலும் முன்னேறி போய்கிட்டே இரு. மனச்சோர்வோ மனக்கவலையோ வரும்போது வராகியம்மான்னு ஒரு வார்த்தை சொன்னீனா எல்லாத்தையுமே உனக்காக சரி செஞ்சு வெற்றியை நான் கொடுத்துடுவேன் என் செல்லமே. கடந்த காலத்தை முதல்ல மறந்துடு. ஏன்னா நடந்து முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சதாகவே இருக்கட்டும். இந்த நிகழ்காலத்தில் நீ வாழ ஆரம்பிச்சினா மகிழ்ச்சியும் அமைதியும் தானாக உன்னை தேடி வரும். நீ நினைச்சது நடக்கலையேன்னு ஏன் கவலைப்படுற? எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்தில் நல்லபடியாக என் ஆசீர்வாதத்தோட நிச்சயம் நடக்கும். நீ முயற்சி செய்த எல்லா விஷயங்களுக்கும் இப்போ பலன் கொடுக்க போகிறேன் தங்கமே. உன் வாழ்க்கையில பல அதிசயங்களை நடத்துவேன்னு நான் சொன்னபடிதான் இந்த நாளில் உனக்கான எல்லா கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு இன்று இரவு முடிவதற்குள்ளாகவே உன் துன்பத்தை முடிச்சு வச்சிருவேன். உன் வாழ்க்கையில நடக்கிற எதையுமே நான் பார்க்கல கவனிக்கலன்னு மட்டும் தப்பா யோசிக்காத. நடக்கும் எல்லாமே என் அனுமதியோட தான் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா மக்களுமே கர்ம வினையை கடந்துதான் ஆகணுங்கிறது நிச்சயமான ஒரு விஷயம். நீயும் உன் கர்மாக்களை கடந்து கஷ்டத்தை தாண்டி வாழ்க்கையில ஜெயிப்ப. எப்பவுமே நீ யாருக்கு என்ன செஞ்சாலும் அதை இரட்டிப்பாக உனக்கு திரும்ப கொடுப்பேன். நல்லதையே செய்யணும்னு நினைக்கிற உனக்கு நன்மைகளையும் இரட்டிப்பாக கொடுக்க தான் போறேன். 1000 கஷ்டங்களை உன் மனசுல வச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில நிம்மதிங்கிற ஒன்றை கொடுத்து கவலையே இல்லாத சந்தோஷமான வாழ்க்கைய உனக்கு தரப்போறேன். இனிமே நீ எதை யோசிச்சும் யாரை யோசிச்சும் கவலைப்படவோ வருத்தப்படவோ அவசியமே இல்லை. ஏன்னா உனக்கு எல்லாத்தையுமே யோசிக்க தெரியும். எது எப்படி யார் என்னன்னு எல்லாத்தையுமே சிந்திக்க தெரிஞ்ச உனக்கு நான் பெருசா ஆலோசனைகள் சொல்ல போறதில்ல. எவ்வளவோ துன்பங்களை சந்திச்ச நீ இனி வாழ்க்கையில் தோல்வி அடையாத அளவுக்கு உனக்கு துணையாக நான் இருக்க போகிறேன் என் தங்கமே. உன்னால நடக்க முடியல, செய்ய முடியலன்னு நினைக்கிற விஷயங்களை உனக்கான சவாலாக எடுத்துக்கோ. என்னதான் வலியும் வேதனைகளும் இருந்தாலும் அதற்கு பிறகு உனக்கு கிடைக்க போற வெற்றிக்கு நிறைய மதிப்பு இருக்கு. நிச்சயமாக நீ வெற்றி பெறுவ. நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு நடத்தி கொடுக்க தான் போறேன். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கைங்கிறதே இங்க யாருக்கும் இல்லை. எல்லாருக்குமே நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் எல்லார் நினைக்கிறதும் அவங்கவங்க வாழ்க்கையில நடப்பதும் இல்லை. உனக்கான நல்லத நீ எதிர்பார்த்தது போலவே இந்த வராகியம்மா நான் நடத்துறேன். ஒவ்வொரு நாள் விடியும் போதும் நான் உனக்கு புதுசு புதுசா பல விஷயங்களை அனுபவமா கத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீயும் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளையும் தொடங்குறீனா எல்லா விஷயங்களிலும் நிச்சயமா உனக்கு வெற்றி கிடைக்கும். எதுவா இருந்தாலும் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்காத. ஏன்னா நீ யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா எந்த விஷயமும் சரியாக நடக்காது. ஒரு சில விஷயங்கள்ல என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம நீ ரொம்ப யோசிச்சும் கூட அது சரியாக நடக்காத பட்சத்தில் நீ நிம்மதியிழந்து தவிப்பாய். அதனால தானே நடப்பது நடக்கட்டும்னு எல்லாத்தையுமே நன்மைக்கே நினைச்சிட்டு போய்கிட்டே இருக்க சொல்றேன். நீ செய்த நன்றியை மறந்த மனிதர்களை நினைச்சு நிம்மதி இழக்காதே. நீ செய்த உதவியை மனிதர்கள் வேணும்னா மறந்து போகலாம். ஆனா இந்த வராகி அம்மா எல்லாத்துக்குமே கணக்கு வச்சிருக்கேன். எப்போதும் என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய வலியும் வேதனைகளும் மாறும். நீ நினைச்சத நல்லபடியாக உனக்காக இந்த வராகி தாய் நான் நடத்தி முடிப்பேன்னு நம்பு. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் இப்போ நல்லபடியாக நடப்பதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்லமே. உன்னுடைய அன்பை நீ வெளிப்படுத்தணும்னா அதுக்கு உறவுகளோ சொந்த பந்தமோ தேவையில்லை. உண்மையிலேயே உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்கள் இருந்தா போதும். யாரு உதவி செஞ்சா உனக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறியோ, யாரு மனசு மாறுனாதான் நீ நினைச்சது நடக்கும் நினைக்கிறியோ, அவர்களுக்கு உண்டான மன மாற்றத்தை நான் கொடுப்பேன். அவங்களே உன்னை தேடி வந்து பேசும்படியும் உனக்கு உதவி செய்ய முன்வரும்படியும் நான் செய்து காட்டுறேன் என் செல்லமே.
நீ நினைத்தது நடப்பதற்கு தடையாக இருந்த எல்லாமே இப்போ தீரப்போது. உன் மன பாரமெல்லாம் விலகி மன கஷ்டங்கள் எல்லாம் போய் நல்லதை உனக்காக நான் நடத்துறேன். இந்த வராகி அம்மா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். சின்ன தடைகள் வந்தாலும் அதை மேல உடைச்சிட்டு முன்னேறி போய்கிட்டே இரு. உனக்கான பொற்காலம் இப்போது தொடங்கிவிட்டது என் தங்கமே. சூழ்நிலை சரியில்லைனாலும் அதுக்காக நீ மனம் தளராதே. உன் புண்ணிய கணக்கு சரியாக இருக்கு. நிச்சயமா உன் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரி செஞ்சு உன்னை சந்தோஷமா வாழ வைக்கிறதுக்கான வேலைகளை நான் செஞ்சுட்டேன். உன் விருப்பமும் நிச்சயமாக நிறைவேறும் என் தங்கமே. நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இந்த வராகி அம்மா உனக்கு ஏற்கனவே கொடுத்த வாக்கதான் இப்போ நிறைவேற்ற போறேன். எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னுடைய பிரச்சனைகளை சரி செஞ்சு உனக்கானதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராகிட்டேன். நீ நினைச்ச ஒரு காரியம் இப்போது வெற்றிகரமாக நடக்கதான் போது. நீ வருந்த வேண்டாம். வெற்றி உன்வசம் வருவதும் தோல்வி உன்னை விட்டு போறதும் உன் கைகள்ல தான் இருக்கு. அதாவது நீ நம்பிக்கை வச்சு முயற்சிங்கிற ஒன்றை விடாமல் செய்யும் போது நிச்சயமாக வெற்றியை எட்டி பிடிச்சிடுவாயேன் செல்லமே. உன்னுடைய லட்சியத்துல மட்டும் நீ கொஞ்சம் கவனமா இரு. ஏன்னா சோதனைகளை தாங்கிய உனக்கு வெற்றி ரொம்ப தூரம் இல்ல. தெளிவா இருந்தீனா, முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து செஞ்சீனா எல்லா காரியங்களையும் நீ நினைச்சது போலவே முடிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு எதற்கெடுத்தாலும் தயங்கி நின்றால் எப்போதுமே தகுதியான இடத்த உன்னால அடைய முடியாமலேயே போயிடும். துணிச்சலோடும் தைரியத்தோடும் நீ இருந்தால் மட்டும்தான் உனக்கான சிறப்பான வாழ்க்கைய உன் கைகள்ல என்னால ஒப்படைக்க முடியும் தங்கமே. இனி நீ நினைச்சது மட்டும்தான் நடக்கும். முயற்சியே செய்யாம தோல்வி அடைஞ்சிடுவோமோன்னு சிந்திக்கிறத விட தோத்தாலும் பரவாயில்ல நினைச்சு தைரியமாக முயற்சி செய்ய ஆரம்பிச்சீனா நிச்சயமாக வெற்றி பெறுவாய். சில பேரு முயற்சி செய்யாம கஷ்டமே படாம நம்ம முன்னேறி வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. அவங்க முயற்சி செய்ய மாட்டாங்க. உண்மையிலேயே முயற்சி செய்தவர்கள் மட்டும்தான் முன்னேற்றத்தை பார்க்க முடியும். வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு சுலபமா எல்லாத்துக்கும் எல்லாத்தையுமே அள்ளி கொடுத்துடாது. நீ எப்பவுமே உனக்கானதை அடைவதற்கு முழு முயற்சியை செய். உன்னை தவறாக புரிஞ்சுகிட்ட மனிதர்களுக்கு மத்தியில போய் நான் அப்படி இல்லைன்னு புரிய வைக்க முயற்சி செய்யாத. ஏன்னா நீ என்னதான் உன்னை பத்தி தன்னிலை விளக்கம் கொடுத்தாலும் அவங்க உன்னை தப்பா புரிஞ்சுக்கிற நோக்கத்துலதான் இருப்பாங்க. நீ எப்படிப்பட்டவங்கிறத நிரூபிச்சுட்டு தான் வாழணும்னு நினைச்சு நீ ஏன் நிம்மதியை இழந்துடாதே.
யார் என்னை பத்தி என்ன வேணா நினைக்கட்டும், எனக்கு தெரியும் நான் யாருன்னு நினைச்சுக்கிட்டு நீ நீயாக இரு. நீ நல்லவனாகவே இருந்தாலும் இந்த உலகம் உன்னை கெட்டவன்னு தான் சொல்லும். ஒரு சிலர் உன்னை ஏளனமா பார்க்கலாம். அப்படி உன்னை மட்டம் தட்டி பேசும் போதும் ஏளனமாக நினைக்கும் போதும் அமைதியாக அந்த இடத்தை விட்டு போயிடு. காலம் மிகவும் சக்தி வாய்ந்தது. உன்னுடைய நிலைமையை மாத்துறதுக்கு இந்த வராகி அம்மாவுக்கு ஒரு நொடியே போதுமானது. தோல்விங்கிறது உன் வாழ்க்கையில வருதே நினைச்சு வருந்தாத. நிச்சயமாக உன் வாழ்வில் மாபெரும் வெற்றியை இந்த வராகி அம்மா தந்தே தீருவேன். உன்னுடைய திறமைகளை சோதிச்ச நானு இப்போ அதற்கான பரிசாக பொக்கிஷமான வாழ்க்கையை தரப்போறேன். நீ எதை கண்டும் பயப்படாத. வராகி அம்மான்னு சொல்லி சொல்லி என்னை வணங்கிக்கிட்டு இருக்க உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நான் கேட்டு விட்டேன். இனி நீயே அசந்து போற அளவுக்கு உன்னுடைய கோரிக்கைகளை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன். ஏதாவது ஒரு விதத்துல நான் உன் கூட தான் இருக்கேன்றதையும் உனக்கு உணர வைப்பேன். உன் காத்திருப்புகளுக்கு பலனாகவும் நீ கஷ்டப்பட்டதற்கு பலனாகவும் தான் இப்போது நீ எதிர்பார்த்ததே கிடைக்க போகுது. இனி எல்லா விஷயங்களும் உனக்கு விருப்பமானதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அழகான விஷயங்களாக மாறப்போகுது.